தூத்துக்குடி மாவட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதிகளை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டும் என கிராம சபை கூட்டத்தில் இரு தரப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு.
வராமல் எப்படி இருக்கு? வராமல் இருக்கும். உடனே உடனே தண்ணி அப்புறப்படுத்தாங்க. இலவசம் யார் கொடுக்காங்க? இலவசம் அதெல்லாம் பேசக்கூடாது. வேண்டாம்.
தூத்துக்குடி உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு இன்று மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து சார்பில் கிராம சபை கூட்டம் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதியை மாநகராட்சியுடன் இணைக்க கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என மகளிர் குழுவினர் மனு அளித்தனர். மற்றொரு தரப்பினர் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து பகுதிக்கு பட்டா வழங்கிய பின்புதான் மாநகராட்சியோடு இணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் கூட்டத்தில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
ஆமா, யாரு பேச தலைவர்கிட்ட பேசுங்க.
பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவுல அந்த ஜீவோவை ரத்து பண்ணி உங்களுக்கு வழங்க முடியுமா? திமுக அரசு ஆளுங்கட்சியா இருக்காங்க, எம்பி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுங்கட்சியா இருக்கீங்க, பஞ்சாயத்து தலைவர் ஆளுங்கட்சியா இருக்கீங்க. ஏன் இந்த பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள அந்த இடத்தை தடையாணையை நீக்கி உங்களால ஏன் பட்டா வழங்க முடியாது?
போட்டு அப்படி பின்னால வாங்க.
நீங்க நினைச்சனா ஒரு மணி நேரத்தை கையெழுத்து போட்டு மாத்த முடியுமா முடியாதா? ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
தொடர்ந்து மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தை மாநகராட்சியுடன் இணைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்துக்காக இருந்ததால் எங்களுக்கு இதுவரை எந்தவித அடிப்படை வசதிகளும் கிடைக்கவில்லை என மகளிர் குழு பெண்கள் குற்றம் சாட்டினர். மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து மாநகராட்சியாக இணைத்தால் மட்டுமே குடிநீர், சாலை, தெருவிளக்கு, குப்பைகளை அள்ளுவது உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் கிடைக்கும் என்பதால் மாநகராட்சியாக தரம் உயர்த்த வேண்டும் என பெண்கள் தெரிவித்தனர்.
பஞ்சாயத்து ஊராட்சி ஒன்றிய கூட்டமைப்பு சார்பாக நான் பேசுறேன். எங்களுடைய மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தை மாநகராட்சியில இணைக்கணும், அதனுடைய கோரிக்கை தான் எங்க அனைத்து மக்களுடையும் மகளிர் கூட்டமைப்பு சார்பாக அதை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு அடிப்படை வசதியான எந்த வசதி எங்களுக்கு செஞ்சிடல. தண்ணி வசதியோ, சாலையோ, இல்லை குப்பை எடுக்கிறதோ, இல்லை வாய்க்கால் வசதி எதுவுமே கிடையாது. பஞ்சாயத்துல இது வரைக்கும் அனுப்பிட்டாங்க. இது வரைக்கும் நிரந்தர தண்ணி கிடையாது. ஒரு வருஷத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு, மாசம் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்க்கு நாங்கள் தண்ணி அடிக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. மாநகராட்சியில இணைச்சா எங்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதா இருக்கும். ஆகவே தமிழக அரசு எங்களுடைய மகளிர் குழுவின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எங்களை மாநகராட்சியில் இணைக்கிறதுக்கு வழி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சியரிடமும் மற்ற அதிகாரிகளிடமும் மனு கொடுத்துள்ளோம். அதனால தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுடைய மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை மாநகராட்சியில் இணைக்க வேண்டும் என்பதை எங்களுடைய மக்கள் பொதுமக்களும் மகளிர் கூட்டமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த பகுதியோட எங்களுக்கு ரோடு வசதி, தண்ணீர் வசதி ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடு கிடைக்கணும். அதனால எங்களுக்கு மாநகராட்சின்ற ஒரு நல்ல திட்டம் தான். அதே இது நகராட்சியா தரம் உயர்த்தி, மாப்பிள்ளையூரணி ஊராட்சியை நகராட்சியாக தரம் உயர்த்தி கொடுத்தா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா மக்களோட வரிச்சுமை குறையா இருக்கும், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட்டா, இலவச பட்டா கிடைக்கும், எல்லாருக்கும் நல்ல ஒரு வழிமுறை கிடைக்கும். குடிநீர் சாக்கடை கால்வாய் அமைத்து கொடுத்துருவாங்க நகராட்சியா இருந்தா. எல்லா வசதியுமே இருக்கு. அதனால நகராட்சின்றதே ஒரு அடிப்படை கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். இப்போ வந்து எங்களுக்கு அடிப்படை வசதி கிடையாது. இந்த அடிப்படை வசதியோட எங்களுக்கு இன்னும் அழுத்தமானது ஒரு நல்ல ஒரு இதாக கிடைக்கும். அதை வந்து மக்கள் மொ மொத்தமாக எதிர்பார்க்குறாங்க. நகராட்சி ஆக்குனா இன்னும் நல்லா இருக்கும். வேறு மாப்பிள்ளையூர் ஊராட்சின்றதை நகராட்சி ஆக்குங்க. நகராட்சி ஆக்கி எங்களுக்கு அடிப்படை தேவை குடிநீர், இலவசப்பட்டா, இந்த சாக்கடை கால்வாய்க்கு வழி பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லா வகையிலும் எங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதைத்தான் மக்கள் விரும்புகிறாங்க.
இருபத்தி மூணு ஊராட்சிகள் தினம். இந்த ஊராட்சிகள் தினத்தையொட்டி தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் மாப்பிள்ளையூரணி ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கிராம சபை கூட்டத்தில் இங்கு கலந்து கொண்டுள்ள பொதுமக்கள் தங்களை மாநகராட்சியோடு இணைப்பதா அல்லது நகராட்சியோடு நகராட்சி ஆக்குவதா அல்லது பஞ்சாயத்தாக தொடர்வதா என்ற விவாதம் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே வேளையில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி தூத்துக்குடி அதாவது தாலுகா அளவில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் அந்த எல்லைக்குள் உட்பட்டு இருக்கின்றது. அரசு வந்து பதினெட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் பட்டா வழங்கக்கூடாது என்று தடையாணை பிறப்பித்துள்ளது. இந்த தடையாணையை மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவில் பட்டா வழங்கக்கூடாது என்ற அந்த தடையாணையை நீக்கி இங்கு குடியிருந்து வருகின்ற ஏழை எளிய மக்களான அந்த உப்பள தொழிலாளர் உப்பள தொழிலாளர்கள், கட்டிட வேலைக்கு செய்யக்கூடியவர்கள், மகளிர் நலன் காக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அனைவருக்கும் இந்த சலுகை கிடைக்கப்பெற வேண்டும். அதன் அடிப்படையிலே இங்கே கொடுக்க இங்க இந்த பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவில் பட்டா வழங்கிவிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த வீடுகளை, இலவச தொகுப்பு வீடுகளை பெற முடியும். அது மாநகராட்சி ஆகும் பட்சத்தில் இந்த இந்த திட்டங்கள் எல்லாம் அது கிடப்பில் போடப்படும். ஆகவே அரசு மறுபரிசீலனை செய்து பதினாறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ள அந்த இடத்தில் தளர்வு செய்து அது அவர்களுக்கு இந்த ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்கும்படி மக்கள் மேம்பாட்டுக் கழகம் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.